மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுவதும் இறை தத்துவம், மெய்த்தன்மை ஆராய்தல், இது தொடர்புள்ள நிகழ்வுகள் இடம்பெறும். இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது என்ற எந்தவித நிகழ்வும் இடம்பெறாது. நண்பர்களே, ஒரு சிறிய வேண்டுகோள் மீண்டும் மீண்டும் உங்களிடம் வைக்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்ய செய்யுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து விடுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது, நேற்று நான் உங்களிடம் அறிவித்தது போல அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் அந்த பகுதியிலிருந்து விநாயகர் துதி, இதை பற்றிய ஒரு கவி, இறைக்கவி. அந்த திருப்புகழ் ஏற்றும் போது முதற் கவியாக இதை வைத்திருக்கிறார். அந்த விநாயகர் துதியை பற்றி நேற்றே உங்களிடம் சொல்லிவிட்டேன். எனவே அதை பற்றி விளக்கம் சொல்லாமல் இந்த கவிக்கான விளக்கத்தை இப்பொழுது காண இருக்கிறோம். முதலில் இந்த இறை கவி, அதை காண்போம். கைத்தல நிறைகனி அப்பமோடு அவள் புரி, கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன். இந்த வரிகளோடு நிறுத்திக் கொள்வோம். ஏனென்றால் பாடல் பெரியது. இந்த வீடியோ ஒரு மூன்று பகுதிகளாக வரும். இது முதற் பகுதி. இந்த முதற் பகுதியில் என்ன சொல்ல வருகிறார் என்பதை நாம் இப்பொழுது காண்போம். கைத்தல நிறைகனி அப்பமோடு அவள் பொறி. சரி, இதில் கடைசி வரி எடுத்துக்கொள்வோம். அதாவது மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் என்ப என்றால் என்ன? மத்தம் என்பது இறை மயக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த இறை இறை நிறைவு, இறையோடு இணையும் போது ஏற்படக்கூடிய ஒரு பெருங்களிப்பு தான் இங்கு மத்தம். மத்தம் என்பது மது அருந்தவர்களுக்கு ஒரு மயக்கம் இருக்கும் அல்லவா, அந்த மயக்கம் அல்ல இது. மத்தம் என்பது இறை மயக்கம், இறைவனோடு கலக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு இறை மயக்கம். அந்த இறை மயக்கத்தை, இறை பெருங்களிப்பை தரக்கூடிய மதியம். மதியம் என்பது பிறைச்சந்திரன். இதை பற்றி நிறைய உங்களிடம் சொல்லியிருக்கிறேன், மீண்டும் சொல்லுகிறேன். மதியம் என்பது பிறைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய நமது தலையில இருக்கக்கூடிய ஒரு அரைவட்ட வடிவ ஒரு சுரப்பி. இது இதன் பெயர் என்ன? இதன் பெயர் பீனியல் சுரப்பி. இந்த பீனியல் சுரப்பி என்ன சுரக்கிறது? மெலாட்டனின் என்று சொல்லக்கூடிய ஒரு இறை திரவத்தை சுரந்து நமக்கும் இறைவனுக்கும் ஒரு சர்வர் என்று சொல்லக்கூடிய இணைப்பு பாலமாக இருக்கிறது. சரியா? அடுத்து வைத்திடும் என்றால் அந்த பிறைச்சந்திரனை கொண்ட அரண் மகன். அரண் மகன் என்பது என்ன? அரண் என்பது பாம்பு. அந்த பாம்பு ஏன் வருகிறது இங்கு? குண்டலினி மகாசக்தி எழுச்சி பெற்று மேலெழுந்து செல்லும் போது அங்கே சூரியகலை சந்திரகலை அங்கே நிகழ்ந்து அந்த சூரியகலை சந்திரகலை மூலம் குண்டலினி மகாசக்தி நெற்றி பூர்வத்திலேயும் தலை உச்சியிலேயும் நிலை பெற்று விடுகிறது. அந்த நிலை பெற்றத்தின் மூலமாக அந்த நிலை பெற்றத்தின் மூலமாக கிடைக்கக்கூடியதுதான் பெருங்களிப்பு. மகன் என்றால் அங்கிருந்து பிறந்தது குண்டலினி சக்தி. குண்டலினி சக்தியின் தோற்றத்தை இங்கு விவரிக்கிறார். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மகன். இதை முதலில் கொள்வோம். அடுத்து கைத்தல நிறைகனி அப்பமொடு அவள் பொறி. சரி, இந்த குண்டலினி மகாசக்தியை எழுப்ப வேண்டும். இதற்கு எப்படி எழுப்புவது? இதற்கான ஒரு நிலை வேண்டும் அல்லவா? இந்த நிலையை நிலைக்குத்தான் சொல்கிறார் கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல் பொறி. நாம் நினைச்சிட்டு இருக்கோம் அப்பமும் அவல் பொறியும் படைத்தால் கடவுள் வருவார் என்று. கடவுள் அப்படியெல்லாம் வரமாட்டார். ஏனென்றால் நமக்கு கொடுத்தது எல்லா அனைத்தையும் கொடுத்தது இறைவனே. அந்த இறைவனுக்கு நாம் லஞ்சம் கொடுப்பதா? அப்படி இல்லை. இங்கு உள்ள அந்த மெய்க்கருத்தை, உண்மையான கருத்தை நாம் இங்கே ஆராய் ஆராய்ந்தோமானால் இங்கே தெளிவான சிந்தனை ஏற்படும். கைத்தல நிறைகனி. கைத்தலம் என்பது என்ன? கை என்பது நாசி. நேற்றே சொன்னேன், கை என்பது நாசி என்றால் தும்பிக்கை. இந்த யானையின் தும்பிக்கை தான் இங்கே நமக்கு நாசி. தளம் என்பது ஆழம். இந்த நாசியின் ஆழத்திற்கு செல்ல வேண்டும். இந்த நாசியின் ஆழத்திற்கு என்றால் எது? அந்த ஆழம் என்பது என்ன? நிறைகனி என்பது இங்கு என்ன? நிறைகனி என்பது சுவாசம். நிறைகனி ஆழ்ந்த சுவாசம் கொள்ளும் போது அப்பம் என்றால் என்ன? அப்பம் என்றால் அடை. அடைதானே. அப்பம் இங்கே அடையாக கொள்ள வேண்டும். அடை என்பது தலை உச்சியிலே இருக்கக்கூடிய ஒரு தேன் அடை. அந்த தேன் அடை தான் அமுதம் சுரக்கக்கூடிய அடை. திருஞான சம்பந்தர் சொல்கிறார்கள் அல்லவா, வண்டரை பொய்கை. அந்த வண்டரை பொய்கை போலத்தான் இங்கே அருணகிரி ஞான பிரமுகர்களுக்கு கருத்துக்கள் எல்லாம் ஒன்றாகத்தான் இருக்கும். இங்கே அப்பம் என்பது அடை. அந்த அடை என்பது தேனடை. அந்த தேன் என்பது என்ன? தலையில் இருக்கக்கூடிய அமுதம். அந்த தலையிலே சுரக்கக்கூடிய, உச்சந்தலையில சுரக்கக்கூடிய அமுதம். இதை பற்றி விரிவாக நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். மீண்டும் இன்னொரு பகுதியில் பார்ப்போம். அவல் என்பது என்ன? அவல் என்பது அக்கினி. அவல் என்பது நாம் தட்டாக இடிக்கும் இடி இடிக்கிறோம் இல்லையா, அது அக்கினி. அந்த அக்கினி, இங்கு அக்கினி. பொறி என்பது சுடுதல். அக்கினி சு அவல் பொறி என்பது இங்கே சூடு, இறைச்சூட்டை கிளப்புதல் என்று பொருள்.
புரியுதுங்களா? இந்த அவலுக்கு பேரொளி என்கின்ற ஒரு பொருளும் உண்டு. பேரொளி என்பது ஓங்காரத்தன்மை. அந்த ஓங்காரத்தன்மையை உணரக்கூடிய நிலை, இறைவனை உணரக்கூடிய நிலை. பொறி என்பது சுடுதல், சுடுதல் என்பது உஷ்ணத்தை கிளப்புதல். அந்த உஷ்ணம் என்பது நல்ல உஷ்ணம். இந்த நிலையிலே சுவாசத்தின் மூலம் உஷ்ணத்தை கிளப்பும் போது கப்பிய க கரிமுகன், அதாவது உஷ்ணம் எப்படி கிளம்பும்? மேலும் கீழும். கப்பி என்பது மேலும் கீழும் இழுப்பது. இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சகடன்னு சொல்லுவாங்க, அதை போட்டிருப்பாங்க, அதுக்கு பேர் கப்பி. கப்பி என்ன செய்யுது? மேலும் கீழும் இழுப்பதற்கு நமக்கு உதவி செய்கிறது. சுவாசத்தை மேலும் கீழுமாக இழுத்து அங்கே நிலை பெறச் செய்து அடக்கி இருப்பது அங்கே ஒரு நிலை. அந்த நிலை பற்றி வாசியோகம் வரும்போது அதை விரைவாக பார்ப்போம். இதை இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள். கப்பிய என்றால் மேலும் கீழும். கரிமுகன் என்பது வெட்டவெளி. கரிமுகன் என்பது, கரி என்பது இருட்டு. அந்த இருட்டிலே முகன் யாரு? வெட்டவெளி இறைவன். அங்கே இறைவன் தோன்றுகிறான். எப்படி? நெற்றி புருவத்திலே நடனமாடுகிறான். அவனுடைய அடிபேணி. அடிபேணி என்பது என்ன? தவம் ஏற்றுதல் என்று பொருள். அடிபேணி என்றால் தவம் ஏற்றுதல், இறைக்கலப்பு பெறுதல், அல்லது தொழுதல் தொழுதல் எப்படி வேணாலும் வைத்துக் கொள்ளுங்கள். இது மத சம்பந்தப்பட்டது அல்ல. இது உடல், உயிர், மனம் இது சம்பந்தப்பட்டது, மதம் சம்பந்தப்பட்டது அல்ல. இந்த உயிரை, மனத்தை, உடலை எப்படி ஓம்புவது என்கின்ற நிலையைத்தான் இங்கே சொல்கிற மொழிய எந்த மதத்தையும் சார்ந்தது அல்ல. இது மனிதர்களை பற்றி, மனத்தை பற்றி, உயிரை பற்றி, உடலை பற்றி பேசும் ஒரு தலைப்பு. அடிபேணி என்றால் அந்த தவம் ஏற்றுதல். சரியா? கற்றிடும் அடியார். கற்றிடும் அடியார் தவம் ஏற்றுபவர்கள். கற்றிடும் அடியவர்கள் என்றால் அந்த தவத்தோடு இணைந்து தவம் ஏற்றுபவர்கள். புத்தியில் உரைபவர் என்றால் புத்தி என்பது என்ன? புத்தி என்பது இங்கு அந்த நிலை வரும்போது நமக்கு என்ன வருகிறது? இயற்கை அறிவு, இயற்கை உணர்வு, ஞான அறிவு, இறை சிந்தனை, தெளிவான ஒரு மனநிலை, உடல் நோயற்ற நிலை, இது அனைத்தும் கிடைக்கக்கூடியது நமக்கு இந்த தவம் ஏற்றதின் மூலம். நீங்க தவம் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நோயே வராது, எந்த நோயும் அண்டாது. ஏனென்றால் மனம் நிறைவாக இருக்கும். மனம் நிறைவாக இருக்கும்போது அங்கே ஆனந்தம் மட்டுமே இருக்கும். அந்த ஆனந்தம் இருக்கும் பொழுது நோய்க்கு வழி வழியே இல்லை. எனவே இந்த நோயற்ற தன்மை, இயற்கையான உணர்வு, இறை சிந்தனை என்ற நிலை வர வேண்டும் என்றால் நாம் இறை கலப்பு பெற வேண்டும், இறைவோடு இணைய வேண்டும். இந்த நிலையைத்தான் சொல்கிறார். உரைபவ என்றால் நிலை கொள்ளுதல், அது நிலை பெற்று வேண்டும். கற்பகம் என வினை கடிவேகும். கற்பகம் என்பது என்ன? ஒரு அழிவற்ற பொருள். கற்பகத்தரு சொல்லுகிறோம் இல்லையா? கற்பகத்தரு என்பது அழிவற்ற பொருள். என வினை கடிவேகும். வினை என்பது என்ன? வினை என்பது கர்மா. அந்த கர்மாக்களை பற்றி நான் நிறைய சொல்லிருக்க சொல்லியிருக்கிறேன். பிராரப்த சஞ்சித ஆகாமியம் என்று. இந்த வினைகள் நமக்கு முற்றிலும் நீங்கி நாம் கலப்படமற்ற ஒரு நிலையிலே வந்து விடுவோம். இந்த கலப்படமற்ற நிலையில வரும்போது இறைவன் நமக்கு காட்சி தருவான். அந்த இறை காட்சி பெருங்களிப்பாக இருக்கும். அந்த பெருங்களிப்பை உணர்ந்து இறைவனோடு கடிதேகம் என்றால் அந்த வினைகள் நீங்கிவிடும் என்று பொருள். எனவே நண்பர்களே, இந்த இறைவனோடு இறை கலப்பு பெறுவதற்காகத்தான் இந்த அருணகிரிநாதர் இதை சொல்லியிருக்கிறார். இதை நாம் உணர்ந்து கொள்வோம். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். அடுத்த நாளை நாளை அடுத்த வரியின் பொருள் பொருளை ஆராய்ந்து ஆராய்வோம். மீண்டும் சந்தித்துக் கொண்டே இருப்போம். வாருங்கள் நண்பர்களே, வணக்கம்.